அன்றைக்கி இருபத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிச்சு. அதில் டைமண்ட் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது டைமண்ட் இருக்குது. நம்ம சுற்றி விட்டு பார்க்கலாம் எந்த கன்ஸ்கின் விழுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இருபது டைமண்ட் கொடுத்து சுற்றுறேன். ஃபஸ்ட்டு ஸ்பின்னு கண்ணு விழான்னு பார்த்தா எதுவுமே விழல. போன் ஃபயர் தான் வேஸ்ட்டு. அப்புறம் மறுபடி மறுபடியும் சுற்றலான்னு பார்க்குறேன். இரநூறு டைமண்ட் கொடுத்து பத்து ஸ்பின் ஒரே நேரத்தில் ஸ்பின்னு பண்ணால் ஒன்று கிடைக்கணும். ஆனால் சுற்றுறேன், பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல, வேஸ்ட்டாக போயிடுச்சு. அடுத்து மறுபடியும் எண்பது டைமண்ட் இருக்குது, அதையும் சுற்றுறேன், எதுவும் விழலை. டெம்ப்ரவரி கன் மட்டும்தான் கிடச்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு வந்து கோல்ட் ஸ்பின் ஸ்பின் பண்ணேன். அது ஆல்ரெடி இருக்கிறதே மறுபடியும் வந்துச்சு. ஃபுட் பிக்கர் ரியலை மறுபடியும் சுற்றுறேன், பார்த்தா மறுபடியும் விழலை. மறுபடியும் ஸ்பின் பண்ணுறேன். இந்த வாட்டி கோல்டு வவுச்சர் தான் இருந்துச்சு. மொத்தம் மொத்தம் முந்நூறு டைமண்ட் இருந்துச்சு, எல்லாமே போயிருச்சு. கரீனாக்காரன் ஏமாற்றிட்டான். இருக்கிற பாக்ஸ்லாம் வந்தது இல்லையா ரீசார்ஜ் பண்ணும்போது, அந்த பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணுறேன். ஒன்றாச்சு பர்மனெண்ட் வீண் பார்த்தா ஓப்பன் விழுந்துரு விழுந்துரு எல்லாமே இந்தியாவில் எல்லாமே பார்த்தோம்னா ஒரு கன் ஸ்கின்ல ஒன்று கூட விழலை. பர்மனெண்ட் எதனா ஒன்று கிடைக்குன்னு பார்த்தா ஒன்று கூட விழலை. ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போச்சு இந்த வாட்டி.